சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். gaza போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்பாட்டை எட்ட அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக hamas குழு தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி என்பது gaza வில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலும் மிக மோசமான நாட்களில் ஒன்று என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஒரு சில நிபந்தனைகளுடன் அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரான் தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பென்டகனினுடைய முன்னாள் அதிகாரி ஒருவர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போரில் இந்தியா வெற்றி பெற்றுவிட்டது என்று கூறியிருக்கிறார். இறுதியாக பயங்கரவாதிகளினுடைய கட்டமைப்புகளை பலப்படுத்துவதற்கு பாகிஸ்தான் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்கள் இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். gaza வில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்பாட்டை எட்டுவதற்காக hamas குழு அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக hamas அமைப்பின் மூத்த அதிகாரி பாசேம் நயீம் ஸ்கை நியூஸிடம் தெரிவித்திருக்கிறார். ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக வெளியான இதுபோன்ற செய்திகளை அமெரிக்கா முன்னர் மறுத்திருந்த நிலையில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நிரந்தர போர் நிறுத்தம் எட்டப்பட்டால் gaza பகுதியை நிர்வகிப்பதிலிருந்து hamas பின்வாங்க தயாராக இருப்பதாகவும் நயீம் தெரிவித்திருக்கிறார். இந்த போர் முடிவுக்கு வந்தால் உடனடியாக அரசாங்கத்தை ஒப்படைக்க நாங்கள் மீண்டும் தயாராக இருக்கிறோம் என்று நாங்கள் அமெரிக்கர்களிடம் கூறியிருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தனது மத்திய கிழக்கு பயணத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி donald trump இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி என்பது இந்த பிராந்தியத்தில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலுமே மிக மோசமான நாட்களில் ஒன்று என்று கூறியிருக்கிறார். தோஹாவில் நடந்த வணிக தலைவர்கள் கூட்டத்தில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப் ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்ற israel மீதான hamas தலைமையிலான தாக்குதல் பெரும்பாலும் பொதுமக்கள் இதுவரை கண்டிராத மிக மோசமான மிக கொடூரமான தாக்குதல்களில் ஒன்று என்றும் தெரிவித்திருக்கிறார். அன்று ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட hamas அமைப்பினர் நாட்டின் தெற்கே ஊடுருவி எல்லை சமூகங்கள் வழியாக கொலைவரியுடன் தாக்குதல் நடத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை gaza வுக்கு கடத்தினார்கள். அங்கு ஐம்பத்தி ஏழு பணைய கைதிகள் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாதிகள் தங்கள் வீடுகளில் பதுங்கியிருந்த குடும்பங்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அதேவேளை வெளிப்புற இசை விழாவில் நூற்றுக்கணக்கான மக்களை படுகொலை செய்தனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஹமாஸை அழிக்கவும் அதன் ஆட்சியை கவிழ்க்கவும் பணைய கைதிகளை விடுவிக்கவும் israel ஒரு ராணுவ நடவடிக்கையுடன் பதிலளித்தது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஹமாஸை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் தொடர்ந்து நடந்து வருகின்ற போரினால் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ள gaza வின் எதிர்காலம் குறித்து தனது தொலைநோக்கு பார்வையையும் donald trump தெரிவித்திருக்கிறார். நாங்கள் gaza வில் மிகவும் கடினமாக உழைத்து வருகிறோம். gaza மரணம் மற்றும் அதன் அழிவின் பிரதேசமாக இருந்து வருகிறது என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார்.
ஆனால் அமெரிக்கா இதில் ஈடுபடும் என்று அவர் கூறியிருக்கிறார். எனக்கு வான்வழி புகைப்படங்கள் இருக்கின்றன. அதாவது நடைமுறையில் தற்போது gaza வில் எந்த கட்டடங்களும் இல்லை. அங்கு காப்பாற்ற முயற்சிப்பதற்கும் எதுவும் இல்லை. எந்த கட்டடமும் இல்லை. இடிந்து விழுந்த கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு அடியில் தான் மக்கள் வாழ்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அவர் பாலஸ்தீன பிரதேசத்தை பற்றியும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா gaza வை எடுத்து அதை ஒரு சுதந்திர மண்டலமாக மாற்ற வேண்டும் என்று அவர் விரும்புவதாகவும் donald trump தெரிவித்திருக்கிறார். gaza வை பற்றிய கருத்துக்கள் எனக்கு மிகவும் நல்லது என்று நான் நினைக்கின்றேன். அமெரிக்கா gaza வை கைப்பற்றுவது குறித்து நான் பெருமைப்படுகின்றேன். அதை ஒரு சுதந்திர மண்டலமாக மாற்றுவேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் நாங்கள் hamas, ஈரான் மற்றும் ஹவுதிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறோம். அது மிகவும் வெற்றிகரமாக இருக்கிறது என்றும் donald trump தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஜனாதிபதி டிரம்புடன் சில நிபந்தனைகளுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரான் தயாராக இருக்கிறது என்று இஸ்லாமிய புரட்சித் தலைவரின் உயர் ஆலோசகர் தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் உயர் அரசியல் ராணுவ மற்றும் அணுசக்தி ஆலோசகரான அலி சம்ஹானி ஈரான் மீதான அனைத்து பொருளாதார தடைகளையும் உடனடியாக நீக்குவதற்கு ஈடாக ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில்லை என்றும் ஆயுதமாக்கக்கூடிய அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்புகளை அகற்றுவதாகவும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தேவையான குறைந்த மட்டங்களுக்கு மட்டுமே யுரேனியத்தை செறிவூட்ட ஒப்புக்கொள்வதாகவும் சர்வதேச ஆய்வாளர்கள் இந்த செயல்முறையை மேற்பார்வையிட அனுமதிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் ஈரான் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது இன்னும் சாத்தியமாகும். அமெரிக்கர்கள் அவர்கள் சொல்வது போல செயல்பட்டால் நிச்சயமாக நாம் சிறந்த உறவுகளை பேண முடியும் என்றும் சம்ஹானி தெரிவித்திருக்கிறார். இது எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சூழ்நிலைக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தத்தை ஏற்காவிட்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்ற அச்சுறுத்தலை ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் விமர்சித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் இங்கு வந்து கோஷங்களை எழுப்பி எங்களை பயமுறுத்த முடியும் என்று நினைக்கிறார். எங்களுக்கு தியாகம் படுகொலையில் இறப்பதை விட மிகவும் இனிமையானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் எங்களை பயமுறுத்த வந்தீர்களா? எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் தலைவணங்க மாட்டோம் என்றும் பெசஸ்கியான் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை டிரம்பின் தொனி மற்றும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் குறித்து சம்ஹானியும் விரக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதற்கிடையே ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பேச்சுவார்த்தைகளை கடினமானது ஆனால் பயனுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். செறிவூட்டல் என்பது ஈரான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்காத ஒரு பிரச்சினை, அதில் சமரசத்திற்கு இடமில்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பென்டகனின் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அமெரிக்க என்டர்பிரைஸ் மையத்தின் மூத்த உறுப்பினராகவும் இருக்கின்ற அவர் தூதரகம் மற்றும் ராணுவம் என இரண்டிலும் பெரிய அளவில் இந்தியா வெற்றியை பெற்றிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். தூதரக அளவில் என்ன நான் கூற காரணம் என்னவென்றால் பாகிஸ்தானின் பயங்கரவாத ஊக்குவிப்பு பற்றியே அனைவரின் கவனமும் தற்போது இருக்கிறது. ராணுவ அளவில் என்றால் பாகிஸ்தானில் இருக்கின்ற பயங்கரவாத உட்கட்டமைப்புகளை துல்லியத்துடன் இந்தியா தாக்கியிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அத்தோடு படுதோல்வியை சந்தித்தது என்ற முழு உண்மையை பாகிஸ்தான் ராணுவம் மறைக்க முடியாது. இந்தியா வான்வழி தாக்குதலை நடத்தியதும் இரு கால்களுக்கிடையே வாலை நுழைத்துக் கொண்டு செல்லும் பயந்து போன ஒரு நாயை போன்று போர் நிறுத்தம் வேண்டும் என கோரி பாகிஸ்தான் ஓடியது என அவர் கூறியிருக்கிறார். அவர் தொடர்ந்து கூறும்போது சீருடையில் இருந்த பாகிஸ்தானிய அதிகாரிகள் பயங்கரவாதிகளின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டதென்பது ஒரு பயங்கரவாதிக்கும் ஒரு ஐஎஸ்ஐ உறுப்பினர் ஒருவருக்கும் அல்லது பாகிஸ்தானிய ஆயுதப்படைக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லை என்பதை காட்டுகிறது என்றும் கூறியிருக்கிறார். இறுதியாக பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள முரித்கே பகுதியானது லக்சர் இ தொய்பாவின் தலைமையகமாக கருதப்படும் இடமாகும். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் இங்குள்ள கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கிறது. பாகிஸ்தான் அரசின் தொழில்துறை அமைச்சரான ராணா தன்வீர் ஹுசைனும் பஞ்சாப் மாகாணத்துக்கான வீட்டு வசதி வாரிய அமைச்சரான பிலால் யாசினும் பயங்கரவாதிகளின் அடைக்கல பகுதியான முரித்கேவுக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி சென்று அங்கு காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு அரசின் செலவில் அந்த பகுதிகளில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்திருப்பதாக அந்த நாட்டிலிருந்து வெளியாகின்ற the news international நாளிதழ் செய்தி வெளியிட்டது. அப்போது பாகிஸ்தான் அமைச்சர் ஹுசைன் பேசுகையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பும் ராணுவ தலைமை தளபதி ஆசிம் முனீரும் தங்களது சொந்த செலவில் இங்கு சேதமடைந்திருக்கின்றதொரு மசூதியை கட்டித் தருவார்கள் என்று உறுதியளித்திருப்பதாக நாளிதழில் செய்தி வெளியாக இருக்கிறது. அங்கு இந்திய ராணுவ தாக்குதல்களால் சேதமடைந்திருக்கின்ற மசூதிகளும் வீடுகளும் பாகிஸ்தான் அரசு செலவில் சீரமைத்து கட்டித்தரப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், இந்த சண்டையில் உயிர் நீத்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு பாகிஸ்தான் அரசுக்கு இருக்கிறது. இந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம். காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கான அனைத்து செலவையும் அரசே ஏற்கும் என்று தெரிவித்தார். தாக்குதல்களில் காயமடைந்த மக்களுக்கு பாகிஸ்தான் ரூபாயில் மூன்று லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை நிவாரணம் வழங்கப்படும் என்றும் பாகிஸ்தான் அரசு அறிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு மொத்தம் ஏழு பில்லியன் டாலர் கடன் அளிக்க சர்வதேச நிதியம் முடிவு செய்திருக்கிறது. இந்த நிலையில் மேற்கண்ட நிதியத்திலிருந்து குறிப்பிடத்தக்க அளவிலான தொகை பயங்கரவாதிகளின் கட்டமைப்புகளை பலப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறதா என்ற சந்தேகத்தை பாகிஸ்தான் அரசின் நடவடிக்கைகள் எழுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.